அம்மா எந்த தடையில்லாத அவங்க வந்த நோக்கத்தை எந்த தடையில்லாத நல்ல மாதிரியாக எடுத்து அந்த குடும்பத்தோட விளக்கேற்றி வைக்கணும். நாகத்தம்மா உனக்கு மஞ்சள் குங்குமம் பால் முட்டையோடு வச்சு பூஜை பண்ணி வேப்பிலையோடு கூப்பிட்டு வந்துருக்கிறாங்க. எந்த தடையில்லாத அவங்க ஏற்றெடுத்து நல்ல மாதிரியாக படித்து கொடுக்கணும் நாகாத்தம்மா. காளியம்மா சித்தா அந்த ஏற்றெடுத்து அந்த பொண்ணோட குடும்பத்தோட ஏற்றெடுத்து அவங்களோட காரியம் நிறைவேறினதுக்கு எந்த தடையில்லாத. ஏன்னா அந்த பொண் அந்த ஃபோனை அப்படியே இது பண்ணி விடுங்கண்ணே, அங்கேயே போட்டு வந்துட்டீங்க வெளியே. ஏன்னா அந்த ஃபோனை கட் பண்ணி விடுங்கண்ணே. நாகத்தம்மா உங்களோட காரியம் நிறைவேறி எந்த தடையில்லாத இப்போ வந்து தேடி வந்து வந்திருக்கிறாங்க. எந்த தடையில்லாத அந்த அம்மாவோட ஏற்று எடுத்து நல்ல மாதிரியாக நீ எடுத்து சொல்லி எல்லா காரியம் நிறைவேற்றி இன்றைக்கி மீண்டும் நம்மளை தேடி வந்துக்கிறாங்க. அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கணும்.
அது ஒரு தடவை படிச்சா பரவாயில்லாங்க.
ஆ
ஆ ஒரு ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்துங்க, அந்த அம்மா சொல்ல சொல்லிட்டு.
அது பண்ணிக்கலாம்.
அவன் ஏட்டை எடுத்து நான் பாட்டா படிக்கிறேன், நீ கேட்டுக்கையா.
சரி சாமி.
என்ன நான் ஏட்ட நினைச்சாலும் நான் உன் காரியத்தை நிறைவேற்றினாலும் நான் சொன்ன மாரியே என்னோட காரியத்தை நிறைவேற்றினாங்க நான் செய்யறேன்னு சொன்னிய, எனக்கு செஞ்சியா?
சரிங்க செய்கிறேன் சாமி, செய்கிறேன் சாமி, செய்கிற. கேட்டுட்டு போகலான்ட்டு தான் சாமி வந்தேன். செய்கிறேன் சாமி. வந்து நான் நினச்சதை கொண்டு வந்து செஞ்சிடுறேன் சாமி.
நான் என்ன கேட்ட உடனே நான் பெருசா வந்து கேட்டேன்னா இந்த மூணு நாளைக்கு முன்னாடியே உன்னோட கனவுல வந்து நான் கேட்டனா இல்லையா?
இல்லை சாமி. ஆமாம் சாமி. கேட்டேன் சாமி, கேட்டேன் சாமி. நான் தான் சாமி வந்துட்டேன் நான் பூந்து. கேட்டேன் சாமி.
எவ்வளவு சீக்கிரத்துல எனக்கு காவு கொடுக்கிறியோ அவ்வளவு சீக்கிரத்துல நல்ல மேரியாக நீ நினைக்கிற காரியம் அது நிறைவேறுமையோ?
சரி சாமி. செய்கிறேன் சாமி. சரி சாமி. செய்கிறேன் சாமி. நான் செஞ்சிடறேன் சாமி. வந்து சாமி வந்துடுறேன் சாமி. பையன் வேலைக்கு போயிருக்கிறான் சாமி. அது செட் ஆகுமா?
அவன் போயிருக்கிறான் சாமி. பரமண்டாவுன்னு சொல்லிவிட்டு போயிருக்கிறான் சாமி.
அவன் போவாத இடம் கிடையாது, அவன் வாராத இடம் கிடையாது.
சொல்லு சாமி.
அவன் எங்க போய் என்ன வந்தாலும் நான் சொன்ன நாளையில உன்னோட தேசத்துல இருந்து விடுதலை ஆகி உன்னோட இடத்துல நான் வந்து சேர்த்தது.
ஆமாம் சாமி. சரி. சரி சாமி. சரி சாமி. சரி.
அதே மாதிரி இன்னைக்கு நல்ல சுயநலவாட அவன் எந்த கெட்ட பேரு எந்த சொல்லு இந்த மேல வராது.
சரி சாமி. ஆ.
நல்ல மேரியாக நல்ல குடும்பத்தை பையனாக இன்னும் மேல இருப்பான்.
சரி சாமி. ஆ இரு. சரி சாமி. சரி சாமி.
இந்த மூணு வருட காலமாக டைம் சரியில்லாத இருந்தாலும் இன்னை வரைக்கும் அவன் குடிச்சு அவன் என்னென்ன சூதாட்டம் ஆடினாலும் இன்னைக்கு ஆறு மாதத்துக்கு பிற்பாடு எந்த பிரச்சனையும் இல்லாத நல்ல மேரியாக நான் சொன்ன மாரி உனக்கு எந்த தடங்களும் இல்லாத அவன் வெளியே வந்து இன்னைக்கு ஒரு ஆம்பளையாக நல்லா தலை நிமிர்ந்து நீ சொல்ற வேலையை கேட்டு எல்லாம் மாற்றமாக அவன் எந்த மாற்றமும் இல்லாத நல்லா பழையபடியாக இருப்பானே.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. ஆமாம் சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி. சரி சாமி. ஆமாம் சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி, பரவாயில்ல. சரி சாமி. இப்போ வீடு மாற்றிட்டேன் சாமி. அந்த இடத்துல கடை வைக்கலான்னு பார்க்குறேன் சாமி.
இல்லை, பழைய மாரி இருக்கிறானான்னு கேட்குறாங்க.
பழைய மாதிரி இருக்கிறான் சாமி. திரும்ப அந்த தப்பான ஒரு தப்பு செய்கிறான் சாமி.
ஆ,
குடிச்சிக்கிட்டு இருக்கிறான் சாமி. நம்மளுக்கு ஆகாது.
நீ இருக்கிற இடத்த விட்டு தேசம் தேடி தேசம் போறதுக்கு காரணமே அவன் குடிக்கிற ஒரே காரணத்துக்கு தான் அந்த வீட்டை விட்டு காலி பண்ணன.
ஆ. ஆ. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஆனாலும் அந்த கடன் வந்த பிற்பாடு நம்மளுக்கு சோதனை வருதாட்டுக்குது, அதனால வழி காட்டுறாங்க, நம்ம போயிடலான்னு போயிட்ட.
சரி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி, போயிட்டேன் சாமி. அந்த இடத்துக்கு போனேன் சாமி. எப்படி?
நீ இன்னும் மேல இந்த இடத்துல எந்த சேருவும் வராத.
சரி சாமி.
நீ போய்க்கிற இடம் நல்ல இடம் தான், எனக்கு உனக்கு எந்த பிரச்சனையும் வராத.
சரி. சரி சாமி.
நீ பத்து ரூபா சம்பாதிக்கலான்னு தான் அந்த இடத்துக்கு போயிருக்கிற.
சரி சாமி. சரி சாமி. ஆமாம் சாமி.
ஆனாலும் நல்ல பேரே இருக்கும், நீ வருத்தப்பட வேணாம். அவனும் நல்ல பேரே இருப்பான்.
சரி சாமி.
அந்த ஒரு கெட்ட பழக்கத்தை மட்டும் நான் சொல்ற மாதிரி நீ செஞ்சுப்பா, அவன் அது நீங்க தலை ஆகி போயிடும்.
சரி சாமி. ஆமாம் சாமி. சரி சாமி. சரிங்க சாமி. சரி சாமி. சாமி, வீடு விற்றுட்டு வேறு இடம் வாங்கலான்னு பார்க்குறேன் சாமி. அந்த இடத்த விற்கலாமா எப்படி சாமி?
இன்னும் ஒரு எழுபது நாளைக்கு உனக்கு டைம் சரியில்லை.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
ஆனாலும் அந்த பூர்வீக சொத்தை நீ இப்பீத்துக்கு விற்க வேணாம்.
சரி சாமி.
நீ வித்தாலும் நீ கள்ள செல்வி ஆகி போயிடும்.
சரி சாமி. சரி சாமி.
பிக்கல ஏகப்பட்ட பிக்கல இருக்கிற ஏகப்பட்ட பிக்கலுக்கு அது பத்தாத அளவுக்கு போயிடும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆ ச சரி சாமி.
உனக்கு அடிமட்டத்துக்கு தான் கேட்டிருப்பாங்க.
சரி சாமி. ஆமாம் சாமி.
கேட்டாலும் நீ கொடுக்காத, அது என்னைக்கா இருந்தாலும் உனக்கு உபயோகமா இருக்கும்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
ஆனாலும் உன் மகன் நல்ல பெரிய வேலைக்கு போய் அவன் என்னைக்கு பரமண்டு ஆவறானா அன்னை வரைக்கும் எந்த பொருளையும் எதுலையும் கை வைக்க வேணாம்.
ஆ சரி. சரி சாமி. ஆமாம் சாமி. சரி சாமி. ஆ.
இன்னும் பண்ணாத, மறுபடியும் ஒன்னாலே அவன் கெட வேணாம்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. அவனுக்கு என்ன வழி சாமி பண்ணலாம் சாமி? அந்த தப்பை நீக்கி விட்டு
அவன் எந்த தப்பு தண்டத்துக்கும் போக கிடையாது. இந்த ஆறு மாதமாக அவன் குடிச்சு வந்தாலும் உன் வீட்டுல தான் இருந்திருப்பான், எங்கேயும் போயிருக்க மாட்டான்.
சரி சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. போகல சாமி.
நல்ல மேலே இருக்கிறான். அவன் கொஞ்சம் கொஞ்சமா திருந்திக்குவான்.
ஆமாம் சாமி.
ரெண்டு இதுல தான் விடுதலை ஆயிருக்கிறான்.
சரி சாமி.
இது ஒண்ணு தான் விடுதலை ஆனா தீந்துச்சு.
ஆமாம் சாமி. சரி சாமி.
அது இப்ப போய்க்கிற இடம் நல்ல இடம்.
ஆ சரி சாமி.
அந்த வேலைக்கு போன இடத்துல எதுவுமே குடிக்க முடியாது.
சரி சாமி. சரி சாமி.
அதனால நல்ல இடத்துக்கு போய்க்கிறான். நல்ல ஆம்பளையா நல்ல பண வசதியோட நல்ல மாதிரியா வந்து சேருவான்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. நம்ம பழக்கடை வைக்கலாமா சாமி அந்த இடத்துல?
நீ தைரியமா வைக்கலாம். நாலு பேரு போய் வர இடம் தான் போயிருக்கிற.
சரி சாமி. ம். ஆ சரி.
நல்ல இடம் தான், உனக்கு நல்லா இருக்கும்.
சரி சாமி. சரி சாமி.
ஊட்ட மட்டும் பொருள் எதுவும் விற்க வேணாம்.
சரி. சரி சாமி.
வித்தியாக அடுத்த நிமிஷமா உன் மாவன் வந்துருவான்.
சரி சாமி. செய்ய மாட்டேன் சாமி. செய்ய மாட்டேன் சாமி. சரி சாமி. எனக்கு இது மட்டும் காப்பாற்றி கொடு சாமி. எனக்கு வருமானம் இல்லாததா தவியாக தவிச்சிட்டு உக்காந்துருக்கிறேன்.
நீ எதுவும் வருத்தப்பட வேணாம். நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும், நீ வாழ்ந்த கஷ்டமெல்லாம் போதும், நல்ல மாதிரியா இரு.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
அதனால தான் உனக்கு என்ன தேடி நீ வந்திருக்கிற.
ஆமாம் சாமி.
ஆனாலும் இப்ப நான் சொல்றேன், இன்னும் நாலு நாளைக்குள்ள இந்த வர ஞாயிற்றுக்கிழமை எனக்கு நீ பூஜை கொடுத்தே ஆகணும்.
சரி சாமி. சரி சாமி.
நீ பூஜை கொடுத்த பிற்பாடு நீ வியாபாரத்தை தொடங்கு, உனக்கு நல்லா இருக்கும்.
நான் செஞ்சிடுறேன் சாமி. சரி சாமி. சரி சாமி.
அந்த அம்மாவை நினைச்சு நீ என் இடத்துக்கு வரணும்னே இல்லை, உனக்கு எப்ப தோணுதோ அப்ப வந்து நீ எதை வேணாலும் நீ நின்னு கும்பிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் கனி மட்டும் உன்னோட இடத்துல வச்சு நீ வியாபாரத்தை பண்ணு, நல்ல மாதிரியா இருக்கும்.
சரி சாமி. சரி சாமி. ஆ. அப்போ சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
நீ வருத்தப்பட வேணாம்.
சரி சாமி. சரி சாமி. சாமி பையன் வரலனாலும் பரவாயில்ல, நான் வந்து செஞ்சுட்டு போட்டுமா சாமி? லீவு கொடுக்க மாட்டானுங்கிறான் சாமி.
வந்தானா வரலனா எனக்கு என்ன தரணும்னு நினைக்கிறியோ அதை கொடுத்துட்டு நீ போயிட்டே இரு.
சரி சாமி. சரி செஞ்சு போகிறேன். சரி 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 சாமி. செஞ்சிட்றேன் சாமி. ஞாயிற்றுக்கிழமை வந்து செஞ்சிட்றேன் சாமி. நான் செஞ்சிட்றேன். என்னை காப்பாற்று சாமி.
எல்லா இடத்துலயுமே உன்னை காப்பாத்தி விட்டுக்கிறேன்.
சரி ஆமாம் சாமி, கொடுத்துருக்குற சாமி. நான் அதை நம்பி தான் நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். என்னால் இன்றைக்கி தான் சாமி கூப்பிட்ருக்குறேன். இல்லை கூப்பிட்ட வாட்டி தான் சாமி நான் வரேன்.
நீ எதுக்கு வருத்தப்பட வேணாம். எல்லாம் மேரியா நீ அங்க போயும் நாலு இடத்துலயும் உன்னோட பையனை வச்சு எந்த காரியமும் செய்ய வேணாம்.
சரி சாமி. ஆ ஆ சரி சாமி.
நீ முன்னடந்த அவனை யாருக்கிட்டயும் அதிகம் அக்கம் பக்கமா பழக விட வேணாம்.
சரி சாமி. ஆ ஆ சரி சாமி.
அவன் போக்கிலே விடு.
சரி சாமி. சரி சாமி.
அவன் நல்ல மாதிரி திருந்தி நல்லா வருவான்.
ஆ சரி சாமி.
போய்க்கிற இடம் ரெண்டு வருடத்துக்கு பிற்பாடு தான் வெளியே வருவான்.
ஆ சரி சரி சாமி.
அன்னை வரைக்கும் நல்ல பையனா வருவான். நீ வருத்தப்படாத இரு.
சரி சாமி. சரி சாமி. எனக்கு அது போதும் சாமி. நீ காப்பாற்று சாமி. நீயே காப்பாற்று சாமி. ஆ சரி சாமி. எனக்கு உடம்பெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என் உடம்புல என்ன சாமி இருக்குது? ஒரு வேலை கூட செய்ய முடியல.
உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி சாமி.
மனநோவு அதிகமா ஆயிருச்சு, மன வருத்தம் அதிகமாயி இதை வித்துவிட்டு போயிடலாமா கட்டிவிட்டு போயிடலாமா நினைக்கிற.
ஆமாம் சாமி. ம்.
நீ எதை வித்தாலும் கட்ட முடியாது, எதை வாங்கினாலும் விற்க முடியாது.
ஆமாம் ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
வித்தாலும் பத்து ரூபா உன் கையில நிக்காது.
சரி
எந்த கடனுமும் கட்ட முடியாது.
சரி.
ஆட்ட பாட்டத்தோட உன்னோட கணவர் வரைக்கும் உன்னோட பிள்ளைங்க வரைக்கும் அதை எப்படி அழிக்கலான்னு தான் பார்ப்பாங்களா ஒழிய அதை ஒரு பொருள் கடன் கட்டலான்னு நினைக்க மாட்டாங்க.
ஆமா சாமி.
அது எப்படி நீ போய்க்கிற இடம் பத்து ரூபா நீ சம்பாதிக்கலாம், நீ இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும்.
ஆ. சரி சாமி.
இந்த பூரி சொத்துல இன்னும் மூணு வருட காலத்துக்கு அது சரியில்லாத இருக்குது.
சரி சாமி.
சனி மூளை பக்கம் இரு வெடிச்சிருக்குமே.
சரி சாமி. ஆமா, வெடிச்சிருக்குது சாமி. ஆமா சாமி, இருக்குது.
அந்த சனி மூலையில தான் உனக்கு ஏழு வருடத்துக்கு முன்னாடியே உன்னோட மகன் நீ யாரு கூட அனுப்பிவிட்டியோ அவனோட தகடு ஒண்ணு அதுக்கு அடியில வச்சுட்டாங்க.
ஆ. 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 ஆமா சாமி. ஆ.
இப்ப அதை நான் உள்ள பூந்த பிற்பாடு அது வெடுப்போடி செய்யும்.
ஆ. ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி. என் பிள்ளைங்க எல்லாம் ரெண்டு பொட்டை பிள்ளைங்களும் ஒத்தாள் வந்து சேருவாங்களா சாமி? என் புருஷனும் சொல்ற பேச்சு கேட்கறானா?
நீ இப்ப போய்க்கிற இடத்துக்கு கண்ணால நீ மூணு வாரத்துக்கு மட்டும் இந்த அம்மாவை நினைச்சு எலுமிச்சங்கனி குத்து என்னோட பொண்ணுங்களை சேர்த்து விடல.
சரி சாமி.
நீ இப்ப போய்க்கிற இடத்துக்கு எண்ணி முப்பது நாளையில வந்து சேருவாங்க, அம்மானு வருவாங்க.
சரி சாமி. சரி சாமி. என் புருஷன்
நீ வருத்தப்படாத இரு.
சாமி, என் புருஷனும் பத்து ரூபா வருமானம் தர மாட்டேங்குது சாமி.
நீ அவனை சேர்த்திக்கிற வரைக்கும் நீ மின்னுக்கே வர முடியாது.
ஆமா சாமி.
அவன் கெடுக்கத்தான் நினைப்பான்,
ஆமா சாமி.
சரி, வர வியாபாரத்தையும் கெடுத்து விடுவான்.
ஆமா. ஆமா சாமி.
அவனை வச்சிருக்காத.
சரி சாமி. சரி சாமி, நீ சொல்கிற மாதிரி செய்கிற சாமி. ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து எல்லாம் செஞ்சுட்டு நினச்சதை செஞ்சுட்டு போகிறேன் சாமி.
எனக்கு நீ பெருசா செய்வேனா உன்னோட கையில என்ன இருக்குதோ அதை மட்டும் நீ செஞ்சுட்டு போ.
சரி சாமி. சரி சாமி. ஆமா சாமி.
நீ எதையும் நான் நினைக்கல, நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
என்ன கேள்வி கேட்டுக்கோ.
ஆமாம் சாமி, அவ்வளோ எனக்கு இது போதும் சாமி. நான் எனக்கு காப்பாற்றினா போதும் சாமி. என் பிள்ளைங்க குட்டிங்க எல்லாம் நல்லபடியாக இருந்தா.
உனக்கு எந்த குறையும் இல்ல. நீ போவாத இடம் இல்லாத மாதிரி நீ யாரு காலில் வேணாலும் நீ உழுவுற நிலைமை வரும்னு நான் சொன்னேன்.
சரி சாமி. ஆ.
அதே மாதிரி உளுந்த நீ நீ மீண்டு வந்து இருக்கிற.
ஆமாம் சாமி.
நீ உயிர் பொழைச்சதா பெரிய விஷயம், உன் குடும்பம் இருக்கிறதே பெரிய விஷயம்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
நல்ல மாதிரியா நீ கும்புறத்தையும் குறுக்க இருந்ததுனால நான் எல்லாரும் கடவுளும் வந்து உன்னை காப்பாத்தி விட்டுட்டாங்க.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. காப்பாற்றி விட்டாங்க சாமி.
நீ வருத்தப்படாத. நீ நாலு பேத்துக்கு நல்லது செஞ்சாலும் அது ஏதோ ஒரு நல்லது உன்னை தலை தூக்கி நிறுத்தி வச்சிருக்கிற.
சரி சாமி. ஆமாம் சாமி. ஆ.
நீ வருத்தப்படாத, நல்லா சந்தோஷமா போ.
சரி சாமி.
நீ கண்ணீர் விடாத, அந்த கண்ணீருக்கு என்னைக்கா இருந்தாலும் பதில் இருக்கும்.
சரி சாமி. சரி சாமி.
அதே மாதிரி உன் புருஷனை கூட வச்சுட்டு இருக்குன்னு நினைக்காத.
சரி சாமி. ஆ, சரி சாமி.
அவன் ஏதோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு இந்திரத்தை வாங்கிட்டு வந்த அவன் வச்சுட்டு போயிருவான்.
ஆ. ஆமாம் சாமி. நீ சொல்லிவிட்ட சாமி. சரி சாமி. சரி சாமி.
உன் வியாபாரமே நடக்காது.
ஆமாம் சாமி, அப்படிதான் இருக்குது. அப்படித்தான் பண்ணுறாங்க சாமி.
அவன் எங்க போய் எங்க வந்தாலும் அவன் இருக்கிறானோ இல்லையா தெரியாது.
சரி சாமி.
உனக்கு பூ போட்டு இருக்குதா அதோட நின்னுகிட்டு உன் பிள்ளைங்க குட்டி பார்த்துக்கிட்டு நீ இந்த நிம்மதியா வாழ்க்கையில நல்ல மாதிரியா இருக்கும்.
ஆமாம் சாமி. ஆ. ஆ, சரி. ஆமாம் சாமி. சரி சாமி.
கூட இருந்து வழி காட்டுவாங்க.
சரி சாமி.
நீ அதுக்காக வருத்தப்பட வேணாம்.
சரி சாமி. சரி சாமி.
அவன் சம்பாதனை நினைச்சியா நீ இன்னும் கெட்டுத்தான் போவ.
ஆ. இல்லை சாமி, போக மாட்டேன். அப்படிதான் சாமி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னுமே இல்லாத மாதிரி தான் சாமி நான் வாழ்கிறேன். என் பிள்ளைங்களுக்கோசரம் உசுர் இருக்குது சாமி.
தம்பி.
இது இல்லாத.